ஹாய் ஹலோ மக்களே, நான் உங்கள் 5.4 Tamizhachi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ டிசம்பர் மந்த்து ரைடு போகாட்டி எப்படி போன வருஷம் தான் போகலை, இந்த வருஷம் நம்ம வந்து கரெக்டாக பிளான் பண்ணி ஒரு ரைடு நம்ம போகிறோம். இது வந்து இருக்கிறதுலே லாங்கஸ்ட் ரைடு. இது வரைக்கும் நான் பைக்கில் வந்து இவ்வளோ தூரம் நான் வந்து ட்ராவலே பண்ணல அப்படின்ற மாதிரி ஒரு ரைடு. எங்கே போகிறோம் அப்படின்னா Rajasthan. காலையிலேயே ஒரு 5 மணிக்கே கிளம்பியாச்சு. இப்போ தான் உந்தி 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 பனியெல்லாம் தாண்டி தும்கூர் தாண்டி டுவர்ட்ஸ் ஹிரியூர். ஆக்சுவலி ஹிரியூர்கிட்டே வந்துட்டோம் நாங்கள். ஸோ இன்னொரு 3 நாளுக்குள்ளே Rajasthan போகணுன்றது தான் பிளானு. இந்த வாட்டி தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப எக்ஸ்டென்சிவாக நான் ஒரு ரிசர்ச் பண்ணி ஒரு ஊருக்கு போகிறதுக்கு இவ்வளோ இன்ட்ரெஸ்டடாக நான் இருந்தது இந்த ஊர் தான். பயங்கரமான ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ். ஸோ அங்கே நம்ம போகலாம். அண்ட் இந்த வாட்டி நம்ம ராம்போவில் வரல, பில்லியன் vlog தான். ஸோ என்ஜாய் பண்ணலாம் நல்லா. எனக்கு பூரியே பிடிக்காது, பட் இருக்கிற இட்லிக்கு பூரி எவ்வளோ பரவாயில்ல அப்படின்ற ஒரு ஆப்ஷனில் பூரியை செலக்ட் பண்ணியாச்சு. சாப்பிடுவோம். ரொம்ப நேரமாக வண்டி ஓட்டிட்டு வந்து கடைசியில் சரி ஓகே ஒரு ஸ்டாப் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆலமரத்துக்கு கீழே தாங்க பார்த்தோம். வெயில் ரொம்பலாம் இல்லை, வெயில் அடிக்கிற மாதிரி இருந்தாலும் குளிர் காற்றா தான் இருக்குது. பட் இருந்தாலும் ஒரு சின்ன பிரேக் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மரத்துக்கு கீழே இது பண்ணோம். கீழே விரிச்சு உட்கார்றதுக்கு ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருக்கிறதா, சரி ஏதாவது போய் உட்கார்றதுக்கு ஏதாவது எடுத்துகிட்டு வருவோம் அப்படின்னு சும்மா அப்படியே அப்படியே தேடிட்டு இருந்தேன். ஒரு சாக்கு கிடச்சிச்சு. அந்த சாக்கு எடுத்துகிட்டு வந்து போட்டு கொஞ்ச நேரம் அதில் வந்து உட்காந்துட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் டுவர்ட்ஸ் ஹொசப்பேட்டை நோக்கி போயிட்டுருக்குறோம். ஹொசப்பேட்டையிலேருந்து அடுத்து வந்து ஷோலாப்பூர். ரோடு வந்து பார்த்தீங்களா, ஆக்சுவலி வெயில் ஜாஸ்தியான பகுதி தான் இது. பட் இன்னமும் வந்து கொஞ்சம் காற்று நல்லா குளிர் காற்று அடிக்கிறதுனால கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணிட்டு இருக்குது. இருங்க அப்படியே பிச்சுக்கிட்டு போயிரும் போல இருக்கு, அந்த அளவுக்கு காத்தடிக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு வண்டி ஸ்பீட்ல போயிட்டு இருக்கோம் நம்ம. ஹொசப்பேட்டைக்கு வந்து ஒரு 10 கிலோமீட்டர் இருக்குங்க. நடுவில் வந்து பார்த்தா லெஃப்ட் சைடு ஒரு பெரிய ரிவர் மாதிரி இருக்கே அப்படின்னு எட்டி பார்த்தா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் லேக்குங்க. என்னன்னு மேப்பில் பார்த்தா இது வந்து துங்கபத்ரா ரிவர் இருக்குல்லைங்க, அதோட ரிசர்வாயர். செமையாக இருக்குது. அப்படியே பார்த்துட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். நீங்களும் இந்த சைடு வந்தீங்கன்னா இங்கே நின்று டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி இது பரிசெல்லாம் வச்சுருக்குறாங்க. அங்கே யாரோ அந்த வீடெல்லாம் போட்டு இருக்கிறாங்க. போய் மீன்லாம் பிடிச்சிட்டு வருவாங்க போல இருக்குது. நிறைய கழுகு உட்காந்துருக்குங்க, தெரியுதான்னு தெரியல. அப்படியே சைலண்டாக அமைதியாக உட்காந்துருக்கு.
இவ்வளவு நேரம் வந்து டோல் ரோட்டில் ஓட்டிகிட்டு வந்தோங்க. அதனால் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு 4 வே ட்ராக்கு. இனிமேல் பார்த்தீங்கன்னா 2 3 அப்படின்னு சொல்லிட்டு கம்மியாயிட்டே போகும். அண்ட் ஷோலாப்பூர் நான் வந்து போன வாட்டி ஷீரடி போனப்போ இந்த ஸ்ட்ரெச்சு நான் ஓட்டினேன். கரெக்டாக இந்த ஸ்ட்ரெச்சு தான் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அப்போ நான் காரில் போயிருந்தேன் ஆக்சுவலி. பெங்களூர் டு என்ன சொல்கிறது ஷீரடி, ஷீரடி டு பெங்களூர்னு வந்து ஒரு சும்மா போயிருந்தது. செம்ம டென்ஷன் ஆகிட்டேங்க. அந்த காரை கொஞ்சம் தூரம் தான் ஓட்டினேன். ஓட்டினதுலேயே பயங்கர இதாயிருச்சு. ஏன்னா வண்டி வந்து தாறுமாறாக ஓட்டுவாங்க. அதுக்கு கிளாசிக் எக்ஸாம்பிள் இனிமேல் போக போக உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க. லாரிஸ் வந்து ஜாஸ்தி ஆயிரும் இந்த ரோட்டில். ஸோ ஓட்டுறதே வந்து கொஞ்சம் சேலஞ்சிங்காகவும் இரிட்டேட்டிங்காகவும் தான் இருக்குங்க. லஞ்ச் வந்து ஒரு இடத்துல சாப்பிட்டோங்க. அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா மைக் வந்து ஆஸ் யூஸ்வல் வேலையை காட்டி கடைசியில் வந்து ரெக்கார்ட் ஆகலை. பட் என்ன நடந்துச்சுன்னு கதை சுருக்கம் என்னன்னா, ஒரு 500 கிலோமீட்டர் ஓட்டிட்டு வந்து விஜயநகர்ன்ற ஒரு ஏரியாவில் வந்து லஞ்சு சாப்பிட்டோம். அங்கே என்ன சாப்பிட்டோம் அப்படின்னா ஒரு பேப்பர் தந்தூரி ரொட்டின்னு ஒன்றுங்க. அது என் மூஞ்சி சைஸை விட பெருசாக இருந்துச்சு. அது கூட ஒரு நார்மல் ரொட்டி, அப்புறம் ஒரு பட்டர் சிக்கன் ஒன்று ஆர்டர் பண்ணோம். எல்லாம் சேர்த்து ஒரு 320 ரூபா என்னமோ ஆச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு திருப்பி அங்கேருந்து வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு பெட்ரோல் பங்க்கில் வந்து டவுன்லோடிங் எல்லாம் முடிச்சுட்டு அங்கேருந்து வண்டி எடுத்து இப்போ நம்ம ஷோலாப்பூர் கிட்ட வந்தாச்சு. இப்போ ஷோலாப்பூர் டெக்னிக்கலாக வந்துட்டோம் அப்படின்னா we are in Maharashtra. So Rajasthan போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2-3 ஸ்டேட்டை தாண்டி தான் நம்ம வந்து Rajasthan போக போகிறோம். அதில் ஒரு ஸ்டேட் கர்நாடகா முடிச்சு இப்போ மகாராஷ்டிரா வந்தாச்சு. ஸோ இன்னைக்கு ரெஸ்ட் ஆஃப் the டே, நாளை காலையில் ஒரு மதியம் வரைக்கும் நம்ம ஃபுல்லாக மகாராஷ்டிராவில் தான் ஓட்ட போகிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எம்பி போயிடுவோம், மத்திய பிரதேஷ் போயிடுவோம். அங்கே அந்த வழியாக நம்ம போய் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம Rajasthan குள்ளேயே நம்ம போக போகிறோம் நம்ம. ஸோ இது வந்து அக்ராஸ் the states ride மாதிரி செமையாக இருக்குது ஃபீலு. அதுக்கப்புறம் மேற்கொண்டு நடக்கிறத சொல்கிறேன். இன்னைக்கு வந்து ஆக்சுவலி நம்ம ரொம்ப 700 கிலோமீட்டர் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஓட்டுவோம்னு நினச்சோம். பட் அசால்ட்டாக ஓட்டிட்டு வந்தாச்சு. அதனால அதுவே வந்து ஒரு பெரிய ஒரு அக்கம்ப்ளிஷ்மெண்ட் வச்சுக்கோங்க. ஏன்னா டே 1 தான் வந்து முக்கால்வாசி டிஸ்டன்ஸ் நம்ம கவர் பண்ணிட்டோம் அப்படின்றப்ப நாளைக்கு நாளான்னைக்கெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் வந்து நல்லாவே சைட் சீயிங் பார்த்துட்டு ரிலாக்ஸிங்காக நம்ம வந்து போகலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. அதுதான் இப்போதைக்கு அப்டேட் உங்களுக்கு. இந்த ரூட்ல வந்ததுலேயே என்ன பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லுங்க விண்ட் மில்ஸ். எனக்கு சின்ன வயசுலேருந்து ஆக்சுவலி என்னோட நிறைய vlogல வந்து நான் சொல்லியிருப்பேன், நான் விண்ட் மில்னா எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். நான் சின்ன வயசுலேருந்து பிரம்மாண்டமாக பார்த்து நான் வியந்த ஒரு விஷயம் வந்து விண்மில். அது வந்து நீங்கள் வரிசையாக எல்லா பக்கமும் போயிட்டு இருந்துச்சுங்க, ரைட்டு லெஃப்ட்டு அப்படின்னு. அது போக அந்த விண்மில்லோட பார்ட்ஸ் எல்லாம் வந்து லாரி கண்டெய்னர்ஸ்லாம் ஃபுல்லாக எடுத்துட்டு எடுத்துட்டு வந்து வரிசையாக பார்த்துட்டு வந்தது. ஸோ அதுவே எனக்கு வந்து செம ஹாப்பியாக இருந்துச்சு. உங்களுக்கு விண்மில் பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. சோலாப்பூர் வந்து நம்ம என்ட்ரு ஆயாச்சுங்க. இனி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த மாதிரி டபுள் ரோடு, நம்ம ஸ்டேட் ஹைவேஸ் ரோடு மாதிரியே இருக்கும். இது வந்து ஆக்சுவலி அங்கே ஒரு போர்டு போட்டிருந்தாங்க. அது என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா welcome to the holy city of Sri Siddharameshwar அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. மேபி அவர் பிறந்து வளர்ந்த ஊராக இருக்கலாம்.
இது ஊரோட என்ன இதுன்னு தெரியல, பட் அங்கே போட்டிருந்தாங்க. இந்த ரோடு நான் லாஸ்ட் டைம் வந்ததுக்கும் இந்த வாட்டி நான் வர்றதுக்கும் கொஞ்சம் நிறைய வித்தியாசம் இருந்துச்சு. ரோடு கொஞ்சம் மோசமாக இருந்துச்சு, ஆடு மாடுலாம் போயிட்டு இருந்துச்சு. பட் இந்த வாட்டி வந்து கொஞ்சம் நீட்டாகவே இருக்குது ரோடு. அண்ட் கிளைமேட் வந்து ஆக்சுவலி பயந்துக்கிட்டே இருந்தேங்க. இந்த லடாக் ஜாக்கெட் நான் போட்டு வந்ததுக்கு இன்னைக்கு வெயில் அடிச்சிச்சுன்னா நான் செத்தேன் அப்படின்னு. நம்ம நேரத்துக்கு ஏற்ற மாதிரி இன்னைக்கு வந்து கொஞ்சம் வெயில் அளவாக இருந்ததுனால அதுலேருந்தும் நான் காக்கப்பட்டேன். ஸோ ஷோலாப்பூருக்குள்ளே இருக்கிறவங்க இங்கே இருக்கிற ஒரு ரவுண்டானால வந்து சத்ரபதி சிவாஜி அவரோட ஸ்டாச்சு வச்சுருக்குறாங்க பார்த்தீங்களா. இந்த ஊர் சின்ன ஊருன்னு நினச்சேங்க, ஆனால் செம்ம க்ரௌடடாக இருக்குது. சண்டே யூஸ்வலாக வந்து மற்ற டைமில் கூட டிராஃபிக் ஹெவியாக இருக்குன்னாங்க. பட் இன்றைக்கி வந்து சண்டே இருந்தாலும் ஓரளவுக்கு வந்து டிராஃபிக் இருக்குதுங்க. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, இதுக்கு முன்னாடிலாம் கொஞ்சம் டிராஃபிக் ஜாஸ்தியாகவே இருந்துச்சு. சோலாப்பூர் சிட்டிலேருந்து வெளியே வந்து திருப்பி நம்ம வந்து அடுத்த ஹைவே இங்கேருந்து லெஃப்ட் எடுத்து போகணுங்க. இப்போ நம்ம நேராக அந்த போகிற பிரிட்ஜ் வந்து பார்த்திங்கன்னா மும்பை ஹைவேஸு. நம்ம அது இல்லாமல் கீழே போயிட்டு நம்ம இங்கேருந்து லெஃப்ட் எடுத்து நம்ம வந்து போக போகிறோம். என்ன சொல்ல வந்தேன்னா, இன்றைக்கி ஆக்சுவலி ஆஸ் பர் itinerary Solapur வரைக்கும் தான் போட்டிருந்தோம். அதை வந்து ஃபுல்ஃபில் பண்ணியாச்சு. இனி நம்ம போகிற ஒவ்வொரு கிலோமீட்டரும் is a bonus. நாளைக்கு வந்து நம்ம டே வந்து நாளைக்கு நாளான்னைக்கு கொஞ்சம் ஈசன் அப் பண்ணுறதுக்காக தான் போக போகிறோம். இப்போ மணி ஆன் அண்ட் ஆவரேஜாக 5:30 மணி தான் ஆச்சு. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஓட்டலாம் அப்படின்றதான் ஐடியா. சோலாப்பூர் தாண்டி ஒரு 100 கிலோமீட்டர்ஸ் வந்து வந்தாச்சுங்க. இப்போ எங்கே அடுத்து போயிட்டு இருக்கிறோம், டுவர்ட்ஸ் அவுரங்காபாத். அவுரங்காபாத் கொஞ்சம் முன்னாடி வந்து ஸ்டே பண்ணலான்றது பிளானு. ஏன்னா அவுரங்காபாத் கிட்ட ஏதோ ஒரு சைட் சீயிங் ஒன்று இருக்குங்க. ஒன்று பார்த்தேன், ஃபேமஸ் மான்யூமெண்ட்டு, அதோட பேரை மறந்துட்டேன் நான். அங்கே தான் வந்து நாளைக்கு போய் பார்க்கலாம் அப்படின்றது பிளானு. மணி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 8 ஆச்சு. இன்னைக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு ஒரு 10-11 வரைக்கும் வந்து ட்ராவல் பண்ணலாம் அப்படின்றது தான் வந்து பிளான். அதுக்கப்புறம் எங்கேயாவது ஸ்டே பிளான் பண்ணிவிட்டு நாளை காலையில் ஏர்லியாக டே ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா பெட்டராக இருக்கும். இப்போ நம்ம போகிற அவுரங்காபாத் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இங்கேருந்து ஒரு 192 கிலோமீட்டர்ஸு. ஸோ இப்போ ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு 750 ஓட்டிட்டோம். அப்போ ஒரு 190ன்றப்ப கிட்டத்தட்ட 950 கிலோமீட்டர்ஸ் இன்னைக்கு கவர் பண்ண கணக்காயிருங்க. அப்போது நாளைக்கு வந்து மிச்சம் நாளைக்கு நாளான்னைக்கு 2 நாளும் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக நம்ம ரந்தம்பூர் போகிற வரைக்கும் ஒரு 1000 கிலோமீட்டர்ஸ் தான் கவர் பண்ணலாம். ஸோ ரொம்ப கொஞ்சம் ரிலாக்ஸாக ஓட்ட போகிறோம். இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு ஸ்ட்ரெச் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ஆல்ரெடி இப்போ தான் அந்த பாடி டயர்ட்னஸே தெரிய ஆரம்பிச்சிருக்குது. ஸோ மெதுவாக அப்படியே போவோம், எவ்வளோ தூரம் முடியுதோ அவ்வளோ தூரம் போவோம். பட் இப்போ வந்து நைட்டுக்கு வந்து டார்கெட் வந்து அவுரங்காபாத் பார்ப்போம்.
கிட்டத்தட்ட ஒரு 850 கிலோமீட்டர் ஓட்டினதுக்கப்புறம் ஒரு பிரேக்குங்க டின்னருக்கு. இதை சாப்பிட்டுட்டு இன்னொரு 50 கிலோமீட்டர் ஓட்டிட்டு ஸ்டே ஏதாவது பார்க்கணும். பார்த்ததுக்கப்புறம் நைட் ஸ்டே பண்ணிட்டு காலையில் அவுரங்காபாத் போகிறது தான் பிளான். ஸோ இதுக்கு மேலே ஒன்றும் பேசுகிறதுக்கு நிஜமாவே ஒன்றும் கிடையாது. ஸோ அதனால் vlog இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம வந்து நாளையிலேருந்து வந்து இன்ட்ரெஸ்டிங்காக அந்த vlog எப்படி எடுத்துகிட்டு போகலான்றதை வந்து நான் யோசிச்சு ஏதாவது நான் பண்ண ட்ரை பண்ணுறேன். So thanks for வாட்சிங். Keep supporting as always. Bye மக்களே, குட் நைட்.